ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய்.
படத்தோட இன்ஸ்பிரேஷன் வந்து என் பொண்ணு தான். அவளுக்கும் எனக்கு நடந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிரியேட் ஆன ஒரு படம் தான் இது. இந்த படத்துடைய கதையே வந்து என்னோட பேரும் என் பொண்ணோட பேரும் சேர்ந்து தான் வரும். ஸோ ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோட இன்ஃப்ளூயன்ஸோட சேர்ந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு எடுத்த படம் தான். ஆடியன்ஸ் பிடிச்சனால தான் விருது கிடைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை. இந்த ஒரு வரி இருக்கக்கூடிய ஆன்மா இருக்குல்ல, இந்த ஆன்மா தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய அப்பாக்களையும் மகள்களையும் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்குது. அதே அந்த விஷயம் தான் அந்த விருதையும் கொண்டு வந்திருக்கு.
இந்த பாடல் பொதுவாக இந்திய சினிமா பாடல் வரலாற்றில் தாய் மகள் பாசத்தை பற்றி நிறைய பாடல்கள் வந்திருக்கிறது. தந்தை மகள் பற்றிய பாடல்கள் நிறைய முக்கியம் கொள்ளலாம். அப்படி தந்தை மகள் பாசத்தை முக்கியத்துவத்தை உணர்த்திய இந்த பாடலின் முக்கியத்துவத்தை உணர்ந்து தேர்ந்தெடுத்த தேசிய தேர்வு குழுவினருக்கு என்னுடைய நன்றி.
Thangameengal அப்படிங்கிற படம் வந்து நாங்கள் ஒரு 3.5 வருடம் எடுத்தோம். பாதியிலே அந்த படத்தை வந்து வெளியில கொண்டு வர மிக முக்கியமான காரணம் வந்து என்னுடைய அண்ணனா நினைக்கக்கூடிய இயக்குனர் பாலா. பரதேசி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. இப்போ அந்த படத்துல வந்து ட்ரெய்லரை அவங்களால சேர்க்க முடியுமான்னு அவர்கிட்ட கேட்டேன். கேட்ட ஒரு 2 செகண்ட்ல சேர்த்துருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஜேஎஸ்கே சார் யாருன்னு தெரியாது, மற்ற ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த படத்தை சேர்த்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவரை மீட் பண்ணவே கிடையாது. பரதேசி படத்தோட Thangameengal ட்ரெய்லர் வந்துச்சு. ஸோ அதை பார்க்குறப்ப தான் ஜேஎஸ்கே நான் வந்து இந்த படத்தை நான் வந்து எடுத்துக்கிறேன், பாதியில் இருக்கக்கூடிய இந்த படத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ அது நடக்கல அப்படின்னா அன்னைக்கு ஜேஎஸ்கே சார் வந்து அன்னைக்கு அந்த படத்தை வந்து தத்தெடுக்கல அப்படின்னா தங்கமீன்கள்ங்கிறது திரைக்கே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கற்றது தமிழ் ஒரு படத்தை நான் எடுத்தேன், அதை எந்த விருதுக்கும் அனுப்பவே இல்லை. Thangameengal வந்து இந்தியன் பனோரமாவுக்கு போனதுக்கும் சரி, இந்த சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போனதுக்கும் சரி, மிக முக்கிய முழு முதல் காரணம்னா ஜே சதீஷ்குமார் அண்ணன் தான். ஸோ வந்து இந்த இடத்துல நான் வந்து என்ன சொல்றேன்னா, அவருடைய இந்த மாதிரியான வித்தியாசமான படங்களை அவர் வந்து இன்னும் நிறைய வாங்கணும், அதை இன்னும் எடுத்து வெளியில கொண்டு போகணும் அப்படிங்கிறது அந்த விருது வந்து அவர் ஊக்குவிக்கணும்னு நம்புறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் இருக்கிற பட்சத்தில் Thangameengal மாதிரி நிறைய படங்கள் வர முடியும். அதனால பாலானந்தனுக்கும் சதீஷ்குமார் அவர்களுக்கும் தனிப்பட்ட நன்றி வந்து இந்த சமயத்தில் சொல்லணும்.